Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்முடைய Aanmiga Ula டீம் அழகா காசிக்கு போயிட்டு காசில இருக்கக்கூடிய அற்புதமான விஷயங்களை உங்க கண் முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் மூலமா கொடுத்திருக்காங்க. இதுல சுவாமி சிவானந்த யோகி அவர்கள் காசில இருக்கக்கூடிய புண்ணியமான விஷயங்கள் பத்தியும் அங்க இருக்கக்கூடிய புண்ணிய நதிகள் பற்றியும் ரொம்ப அற்புதமான தகவல்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரியான தகவல்கள் இன்றைய நிகழ்ச்சியிலும் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. குறிப்பா எப்பவுமே பாவங்கள் செய்தாக்க காசில போனா பாவத்தெல்லாம் தீர்த்தலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய முன்னோர்கள் நமக்காக சொல்லி வச்சிருக்கக்கூடிய விஷயம். நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு முறையாவது காசிக்கு போயிட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் எல்லாருக்குமே இருக்கும். அந்த ஏக்கத்தை போக்குறதுக்காகவே விஷுவலா உங்களுக்காகவே காசியில இருக்கக்கூடிய நம்மளுடைய நதிகள்ல செய்யக்கூடிய இந்த பூஜைகளாக இருக்கட்டும், கங்கா நதியாக இருக்கட்டும், இல்ல அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானாக இருக்கட்டும், நம்மளுடைய அன்னலட்சுமி தாயாராக இருக்கட்டும், ஒவ்வொருத்தரை பற்றிய அற்புதமான தகவல்களையும் நம்முடைய இந்த காசி யாத்திரை ஸ்பெஷல் எபிசோட்ல நீங்க வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. குறிப்பா சொல்லணும்னா சுவாமி சிவானந்த யோகி அவர்கள் அற்புதமான தகவல்களை நம்மளுடைய Aanmiga Ula நேயர்களுக்காகவே வழங்கிட்டு இருக்காங்க. இன்றைய நிகழ்ச்சியிலும் உங்களுக்கான தகவல்கள் காத்துட்டு இருக்கு.
காசியில் வந்து அகத்தியர் தியானம் பண்ணதாக சொல்கிறாங்க. அது எப்படி தியானம் பண்ணார் என்னங்கிற வழிமுறைகளில் கொஞ்சம் தெரிஞ்சுன்னா உங்களுக்கு சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக சொல்கிறேன். அடியேன் வந்து காசியில் இது வரைக்கும் சில திருத்தலங்களை பற்றி சொல்லியிருக்கேன். படித்துறை ஆயர்கலை 64 நான்கினை பற்றியும் இறைவன் அமர்ந்திருக்கக்கூடிய 64 படிகளுக்கு படித்துறை பற்றி கடந்த வீடியோவில் சொல்லப்பட்டது. இங்கு அகஸ்தியர் குண்டு அப்படி என்பது சொல்லப்படும். இந்த அகஸ்தியர் குண்டு மிகப்பெரிய மகத்துவமான விஷயம் உண்டு. ஓம் பர்வத் அப்படின்னு சொல்லக்கூடிய விந்திய மலை, விந்தியன் என்பவன் மிகப்பெரிய ஒரு குரு பக்தி கொண்டவர் அகஸ்தியர் மீது. அகஸ்தியர் வழிகாட்டுதலின் பேரில் தவமும் ஞானமும் சிவபக்தியோடு மிகவும் பேரானந்தத்தோடு வாழ்ந்து கொண்டு வந்தவன் ஒரு நாள் திடீரென்று தான் இருக்கிறதிலே மிகப்பெரிய மேரு பருவத்தை விட நான் உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்கின்ற எண்ணம் வந்துவிட்டது. நாரத மகரிஷியின் வழிகாட்டுதலின் பேரில் யோகமும் தவமும் செய்து இறைவனை நிஜம் முழுமையான பக்தி கொண்டு இறைவனை பிரார்த்தனை செய்தனால் அந்த அவருக்கு முழுவதுமாக இறைவனிடம் அனுகிரகம் பெற்று வரமும் கிடைத்தது. வரம் கிடைத்த பின்பு எண்ணில் அடங்காத அளவுக்கு அவன் உயர்ந்து கொண்டே போக போக சூரியனுடைய நிழலானது பூமியின் மேலே விழாமல் மாறி சென்று விட்டது. அப்போது இந்த சூரிய வெப்பம் இல்லை என்றால் பல ஜீவன்கள் எல்லாமே அழிந்து போய்விடும். நாம் சூரிய வெப்பத்தை கண்டு பயந்து ஓடுகிறோம். ஆனால் சூரிய வெப்பமே இல்லை என்றால் அடுத்து 6 மாதங்கள் எதுவுமே இயங்காது. அதனால் தான் இந்த 3 மாதம் 4 மாதத்தில் சூரிய வெப்பம் அது. நாம் புவியில் வாழ்வதற்கான விஷயங்களை நாம் தான் மாற்றிக்கொண்டு வருகிறோம். நிறைய மரங்கள் வைங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா, அடியேன் ஒரு சன்னியாசி, முடிஞ்ச அளவுக்கு இது வரைக்கும் ஒரு 350 மரக்கன்று வைத்து கொண்டு வருகிறேன். நான் வந்து கபாலீஸ்வரன் உபாசகனும் கூட. நம்ம சென்னையில் இறைவன் கபாலீஸ்வரனா முதல் முதல் அமர்ந்த இடம், அம்பாள் 108 அவதாரம் எடுத்த இடம். அவருடைய முண்டுமலை தான் இறைவன் 108 கபாலத்தை தான் அணிந்திருக்கிறார். அதனால் அவர் வந்து கபாலீஸ்வரன் என்ற பெயர். ஆகையினால் எல்லோரும் மரம் வைங்க. இந்த சூரிய வெப்ப மண்டலத்தில் நாமும் கொஞ்சம் குறைஞ்சிக்கும். ஏன்னா நமக்கு காப்பாற்றக்கூடியது மரம். அதனால் தான் மரம், மலை, மனிதன் இது மூன்றும் சம்பந்தமானது. நாம் இம்மூன்றும் அழித்து கொண்டு வருகிறோம். அரசாங்கம் ஆட்சியாளர்களும் அடுத்த நீங்கள் பரம்பரைக்கு சொத்து சேர்ப்பது பெருசல்ல, மலைகளையும் மரங்களையும் வழங்க உங்கள் குடும்பத்துக்கான சொத்து கொஞ்சமாக இருந்தால் போதும். அது எல்லா அரசியல்வாதி பொலிட்டிக்கலுக்கும் சேர்த்து சொல்லிக்கிறேன். ஏன்னா மரத்தை நாம் வந்து பணத்துக்காக விற்றுட்டு நாளைக்கு நீ ஏசியில் வாழலாம், இதில் வாழலாம். பூமி ஆட ஆரம்பிச்சுன்னா ஒன்றுமே கிடையாது. இயற்கை வந்து எப்படின்னா இந்த சூழலில் ஏற்றது போல் தாழ்ந்த பூகம்பம் வந்தால் கூட தன்னை தாங்கிக் கொள்ள அளவுக்கு தான் இந்த மலைகள் உண்டு. ஆனால் நம்ம அந்த விஞ்ஞானத்தை ஏற்பதில்லை. பணத்திற்காக மலைகளையும் மரங்களையும் வெட்டாதீங்க. இது ஒரு தனித்துவமான விஷயம் சொல்கிறேன். ஏனெனில் இந்த பிரபஞ்சம் தலைகீழாக சாய்ந்து இருந்திருக்க பொழுது அகஸ்திய பெருமான் வடதிசையை நோக்கி, வடதிசையில் இருந்து தென்னகம் நோக்கி வருகிறார். அதாவது நமக்கு தமிழுக்கு முக்கியமானவர் அகஸ்தியர். அவருடைய சிஷ்யனுடைய தான் தொல்காப்பியம் என்று நாம் படித்து கொண்டு வருகிறோம். அகஸ்திய மகரிஷியானவர் இங்கு காசி வரும்பொழுது ஓம் பருவது மிகவும் வானை தொட்டு அளவுக்கு வளர்ந்து போய் சென்று கொண்டிருக்கும் பொழுது அகஸ்திய மகரிஷி, நீ இறைவனிடம் பெற்ற வரத்தை வேறு மாதிரி துர்பேகம் செய்கிறாய், இயற்கை சூழலுக்கு எதிரானது அப்படி என்று, இந்தியா என்னை பார், என்னிடம் ஆசீர்வாதங்கள் செல்லாமல் செல்கிறாய், எங்கே செல்கிறாய் என்றான். குருவே வணக்கம் அப்படி என்று சாய்ந்ததும் அங்கே சாய்ந்ததும் இப்படியே நின்று நீ இவ்வாறாக இருப்பாயாக என்று சொல்லிட்டு இறைவன் இங்கே நம்முடைய அகஸ்திய மகரிஷி அவருடைய லோப முத்ராவோடு இங்கே அமர்ந்து பூஜை புனஸ்காரம் செய்து சிவலிங்கம் ஸ்தாபனம் பண்ண செய்த இடம். வாருங்கள், அதை சென்று கொண்டு பார்ப்போம்.
நமசிவாய். தென்னாடுடைய சிவனை போற்றி, தென்னாட்டுக்கும் இறைவா போற்றி. இதுதான் அகஸ்திய மகரிஷி பிரதிஷ்டை பண்ண சிவலிங்கம். இந்த வடிவம் வந்து இதே இதுல வந்து பார்த்தீங்கன்னா திருவேற்காட்டுல அப்படிதான் பிரதிஷ்டை பண்ணியிருப்பாரு. அப்புறம் நம்ம வில்லிவாக்கத்துல உள்ள சென்னையில் வில்லிவாக்கம் வில்வனை வதச்சி சுவாமியுடைய Dosha Nivarthi க்காக இறைவனுடைய சிவலிங்கம் திருமணி அமைத்தார். அதாவது அகஸ்திய பெருமானுடைய சுவாமி தன்னுடைய Dosha Nivarthi பண்ணணும் என்பதற்காக, ஏன்னா காசியப ரிஷி மக்களை வதம் செஞ்சதுனால இறைவனானவர் தன்னுடைய Dosha Nivarthi க்காக இந்த வடிவில் தான் இருக்கும் அங்கேயும் சிவலிங்கம். எனவே அந்த சுற்றளவானது மிகவும் அருமையான ஒரு விஷயமானது. அகஸ்திய மகரிஷியுடைய சாபம் செய்த சிவலிங்கம். வரும் மக்கள் இங்கு வந்து பார்த்து கொள்ளவும். நம சிவாய. ஓ நம சிவாய, சிவ சிவாய, ஹர ஹராய மகாதேவாய நம. ஓம் தத்புருஷாய வித்மஹே அகஸ்தியாய தீமஹி தன்னோ அகஸ்திய லோபமுத்ர பிரச்சோதயத். ஓம் அகஸ்தீஸ்வராய நமஹ. வரும் பக்தர்கள் அனைவரும் வந்து தரிசனம் செய்து தங்களுடைய ஜென்ம சாப விமோச்சனம் கிடக்க பெற்ற ஜென்ம சாப விமோச்சனம் பெற இறைவன் திருவடி சேர அனைவரும் வந்து அகஸ்திய மகரிஷியும் வந்து தரிசனம் செய்து அகஸ்தியர் பிரதிஷ்டை செய்த சிவலிங்கத்தையும் தரிசனம் செய்து இறை அருளை பெறுமாறு வேண்டிக் கொள்கிறோம். நம சிவாய.
ரொம்பவே அழகா சுவாமி சிவானந்த யோகி அவர்கள் காசி குறித்த பல அற்புதமான விஷயங்களை நம்ம நேயர்களோட பகிர்ந்துக்கிட்டாங்க. இனி வரும் நாட்களிலும் உங்களுக்கான காசி யாத்திரை குறித்த தகவல்களும் அற்புதமான அந்த காட்சிகளும் உங்க கண் முன்னாடி நம்முடைய Aanmiga Ula யூடியூப் சேனல்ல விரிய போகுது. கட்டாயமா தொடர்ந்து பாருங்க, பயனடைங்க.